வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது, வன்கணார் செயல் மனம் செத்தவன் ஒப்பாகும் அவன் திருந்த அது அரு மருந்து என்கின்ற ஒரு புதுக்குறள். வன்கணார் என்று சொன்னால் கொடிய செயல்களை செய்யக்கூடியவன், அதாவது டெரரிஸ்ட், தீவிரவாதி போன்ற மனதை உடையவர்கள், மனதில் அன்பு இல்லாதவன் என்று பொருள். மனசெத்தவன் என்று சொன்னால் மனதில் அன்பு இல்லாதவன் என்று பொருள். மனதில் ஈவு இரக்கம் இல்லை என்று பொருள். இதனுடைய விளக்கம் என்ன என்று சொன்னால், கொடிய செயல்களை செய்பவன் மனம் செத்தவன் ஆவான். அவனிடத்தில் உள்ள இரக்கமற்ற குணம் அது போன்ற செயல்களை செய்ய தூண்டுகிறது. அதனால் அவன் திருந்த அந்த வார்த்தை, அதாவது மனம் செத்தவன் என்கின்ற அந்த வார்த்தையை விட வேறு சிறந்த மருந்து இல்லை என்பதை எடுத்து கூறவே இந்த குறளை நான் இயற்றியுள்ளேன். இது எப்படி என்று சொன்னால், இன்றைய நாளில் உலகம் முழுவதும் இது போன்ற செயல்கள் நிறைய உள்ளது. தற்கொலை படைகள் இருக்கின்றது, தீவிரவாதிகள் இருக்கின்றார்கள், வன்முறையாளர்கள் இருக்கின்றார்கள், கொலை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களிலும் மக்கள் வாழ்கின்றார்கள். கடவுள் வந்து மனிதனை அன்போடு வாழ்வதற்காக படைத்துள்ளார். அனைத்து மக்களிடத்திலும் மனிதன் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி வாழ வேண்டும். ஆனால் அப்படி எந்த ஒரு மனிதனும் வாழ்வது இல்லை. காரணம், அவரவருக்குண்டான ஒரு சொந்த பிரச்சனைகளாகவே எல்லாம் கருதுகின்றார்களே ஒழிய பொதுநல பிரச்சனைகளாக யாரும் கருதுவது இல்லை. அப்படியே ஆட்சியாளர்கள் தவறுகள் செய்கிறாலும் கூட அமைதியான வழியில் அமைதி போராட்டம் தான் நடத்தி அந்த முயற்சிகளுக்கு தீர்வு காண வேண்டுமே ஒழிய வன்முறைகளில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு வன்முறைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அந்த கட்டடத்திற்குன்ற உரிமையாளர், அதில் பணி செய் பணியிருப்பவர்கள், அருகில் குடியிருக்கக்கூடிய மக்கள், ஜீவன விலங்கினங்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாதிப்புகளுக்கு ஈடு இணை நாம் செய்ய முடியாது. அவ்வாறு இழப்பீடு ஏற்படுகின்ற போது அரசாங்கத்திற்கு மேலும் பல சிக்கல்கள் உருவாகிறது. பணப்பற்றாக்குறை, உயிரிழப்பு, மேலும் உயிரிழப்பு போன்ற நிறைய சிக்கல்கள் உருவாகும். இதெல்லாம் வரக்கூடாது என்பதற்காக தான், வன்முறையை மக்கள் ஈடுபடக்கூடாது என்பதற்காக தான் இதை நாம் எடுத்துச் சொல்கின்றோம். இது பெரியவர்கள் வந்து சிறியவர்கள் வரைக்கும் இது பொருந்தும். பொதுவாக குழந்தைகளுக்கு அந்த வ வயதினர் உடையவர்களுக்கு இதனை நாம் அறிவுறுத்த வேண்டும். அவர்கள் சரியான பாதையில் நாம் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த குறளை நான் இயற்றியுள்ளேன். நன்றி, வணக்கம்.